உலகத் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்று இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, பாகம் பிரிக்கப்படாத கூட்டு குடும்ப சொத்தை அந்த சொத்தின் உரிமையாளர்களில் ஒருவர் தன்னிச்சையாக எந்தவித பாகப்பிரிவினையும் செய்யாமல் நான்கு மால் குறித்து மேற்படி அந்த கூட்டு குடும்ப சொத்தில் ஒரு பகுதியை விற்பனை செய்தால் சட்டப்படி செல்லுமா? பாகம் பிரிக்கப்படாத கூட்டு அனுபவத்தில் கூட்டாக இருக்கும் ஒரு சொத்தை சொத்தின் உரிமையாளர்களில் ஒருவர் தன்னிச்சையாக மேற்படி கூட்டு குடும்ப சொத்தை பாகம் பிரிக்காமல் எவ்வாறு விற்பனை செய்வது, இதையெல்லாம் பற்றித்தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம். மேலும் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு வழக்கில் பாகம் பிரிக்கப்படாத கூட்டு குடும்ப சொத்தில் சொத்தின் உரிமையாளர்களில் ஒருவர் மேற்படி அந்த சொத்தின் ஒரு பகுதியை நான்கு மால் குறித்து விற்பனை செய்துள்ளார். அந்த வழக்கினுடைய சாராம்சத்தையும் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம். தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். அதற்கு முன் நம்மளுடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து சட்டம் சார்ந்த விழிப்புணர்வு வீடியோக்கள், அரசாணைகள், உயர்நீதிமன்ற மற்றும் உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் பதிவேற்றம் செய்யப்படுகிறது. பொதுவாக பரம்பரை சொத்து அல்லது தாத்தா சொத்து அல்லது தந்தையார் சொத்துகளில் கூட்டாக கூட்டு குடும்ப சொத்தாக எந்தவித பாக பிரிவினையும் செய்யாமல் மேற்படி அந்த கூட்டு குடும்ப சொத்தை கூட்டு உரிமையாளர்களில் ஒரு நபர் தன்னிச்சையாக எந்தவித பாக பிரிவினையும் செய்யாமல் மேற்படி அந்த கூட்டு குடும்ப சொத்தின் ஒரு பகுதியை மட்டும் ஸ்பெசிபிக் பவுண்டரிஸ் என்று சொல்வார்கள், நான்கு மால் குறித்து ஒரு குறிப்பிட்ட புல எண்ணை தன்னுடைய சொத்து என்று சொல்லி விற்பனை செய்தால் செல்லுமா என்று பார்த்தால், பொதுவாக பாகப்பிரிவினை செய்யாத கூட்டு குடும்ப சொத்தை நான்கு மால் குறித்து தனிப்பட்ட ஒரு இடத்தை தன்னுடைய சொத்து என்று விற்பனை செய்தால் அது சட்டப்படி செல்லாது. கூட்டு குடும்ப சொத்தை பொறுத்தவரை பாகப்பிரிவினை செய்து யாருக்கு எந்த சொத்து, எந்த சர்வே நம்பர், அதனுடைய ஃபோர் பவுண்டரிஸ் என்று சொல்வார்கள், நான்கு மால், இதையெல்லாம் போட்டு ஷெட்யூல் ப்ராப்பர்ட்டி என்று சொல்வார்கள். A schedule, B schedule, C schedule என்று யார் யாருக்கு எந்த சொத்து என்பதை சொத்தின் உரிமையாளர்கள் தங்களுக்குள் பாகப்பிரிவினை செய்து அதன் அடிப்படையில் சொத்துக்களை பிரித்து அதனை பத்திரமாக பதிந்து வைத்து அதன் அடிப்படையில் பட்டா உள்ளிட்ட வருவாய்த்துறை ஆவணங்களில் தங்களுடைய பெயர்களில் மாற்றி தாங்கள் தன்னிச்சையாக தன்னுடைய தனிப்பட்ட சொத்தாக அனுபவம் செய்து வந்தால் மேற்படி அந்த சொத்தை தங்கள் இஷ்டம் போல் நான்கு மால் குறித்து விற்பனை செய்ய முடியும். அவ்வாறு இல்லாமல் கூட்டு குடும்ப சொத்தாக இருக்கும் பொழுது எந்தவித பாகப்பிரிவினையும் செய்யாமல் தன்னிச்சையாக கூட்டு குடும்பமாக அனுபவம் செய்து வந்தாலும் சொத்து ஆவணங்களில் கூட்டாக இருந்து அனுபவத்தில் தனித்தனியாக அனுபவம் செய்து வரும் பொழுது மேற்படி அந்த சொத்தின் உரிமையாளர்கள் எந்தவித பாகப்பிரிவினையும் செய்யாமல் தான் அனுபவம் செய்யும் அந்த சொத்திற்கு நான்கு மால் குறித்து அந்த சொத்தை தன்னுடைய சொத்து என்று விற்பனை செய்தால் அது சட்டப்படி செல்லாது. ஒருவேளை அந்த கூட்டு குடும்ப சொத்தில் கூட்டு உரிமையாளர்களில் ஒருவர் தன்னுடைய சொத்தை விற்பனை செய்ய வேண்டும் என்றால் எவ்வாறு விற்பனை செய்யலாம் என்றால், அந்த கூட்டு குடும்ப சொத்தில் சொத்தினுடைய உரிமையாளர்கள் நான்கு பேர் இருக்கிறார்கள் என்றால் மேற்படி மொத்த சொத்தில் நான்கில் ஒரு பகுதி என்று தன்னுடைய ஷேர் மட்டும், அதாவது அவருடைய பங்கு நான்கு சொத்தின் உரிமையாளர்கள் இருக்கும் பொழுது நான்கில் ஒரு பங்கு மற்றும் விற்பனை செய்வதாக கூறி எந்தவித தனிப்பட்ட ஃபோர் பவுண்டரிஸ் நான்கு மால் எதுவும் குறிக்காமல் மேற்படி மொத்த சொத்துக்களில் தன்னுடைய பகுதி நான்கில் ஒரு பங்கு என்று குறிப்பிட்டு அவ்வாறு மட்டுமே அந்த கூட்டு குடும்ப சொத்தில் சொத்தின் உரிமையாளர்கள் ஒரு நபர் தன்னுடைய பங்கை மட்டும் விற்பனை செய்ய முடியுமே தவிர மேற்படி அந்த சொத்தில் குறிப்பிட்ட புல எண்ணை குறிப்பிட்டு இதுதான் தன்னுடைய தனிப்பட்ட சொத்து என்று விற்பனை செய்ய முடியாது. இந்த வழக்கை பொறுத்தவரை இந்த வழக்கினுடைய விவரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வால்யூம் அஞ்சு சிடிசி பக்கம் இருநூத்தி அறுபத்தி ஒன்பது. Abdul Razak died and others versus K A S Ramdas died and other legal heirs. இந்த வழக்கில் இந்த வழக்கினுடைய வாதி ஒரு கூட்டு குடும்ப சொத்தை பாகம் பிரிக்கப்படாத ஒரு சொத்தில் ஒரு தனிப்பட்ட பகுதியை ஃபோர் பவுண்டரிஸ் என்று சொல்வார்கள், நான்கு மால் குறித்து அந்த சொத்தை கிரயம் செய்து பெறுகிறார். அதன் பிறகு அந்த சொத்து சம்பந்தமாக பிரச்சனை ஏற்பட்டு மேற்படி இந்த வழக்கினுடைய வாதி வழக்கு தாக்கல் செய்கிறார். மேற்படி அந்த வழக்கில் அந்த வழக்கினுடைய பிரதிவாதி இவர் பாகம் பிரிக்கப்படாத அன்டிவைடட் ஷேர், பாகம் பிரிக்கப்படாத அந்த சொத்தில் ஃபோர் பவுண்டரிஸ் எனப்படும் நான்கு மால் குறித்து ஒரு குறிப்பிட்ட பகுதியை கிரயம் பெற்று இருக்கிறார். எனவே அதனை பொறுத்து பாகம் பிரிக்கப்படாத கூட்டு உரிமையாளர்களுடைய சொத்தில் பாகம் பிரிக்காமல் இருக்கும் பொழுது அதில் குறிப்பிட்ட புல எண்ணை மற்றும் நான்கு மால் போட்டு அந்த சொத்தை விற்பனை செய்வது செல்லாது. எனவே இவருக்கு இந்த வழக்கு தாக்கல் செய்வதற்கு டைட்டில், அதாவது உரிமை கிடையாது என்று பிரதிவாதி வாதிடுகிறார். மேற்படி அந்த வழக்கில் கீழமை நீதிமன்றமானது வாதிக்கு சாதகமாக, அதாவது பாகம் பிரிக்கப்படாத கூட்டு குடும்ப சொத்தாக இருந்தாலும் மேற்படி இந்த சொத்தின் உரிமையாளர் பாகம் பிரிக்கப்படாத கூட்டு குடும்ப சொத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டும் நான்கு மால் குறித்து வாங்கியது சட்டப்படி செல்லும் என்று தீர்ப்பு வழங்குகிறது. அதனை எதிர்த்து அந்த வழக்கினுடைய பிரதிவாதி மேல்முறையீடாக மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் முதல் மேல்முறையீடு செய்கிறார். மேற்படி இந்த முதல் மேல்முறையீட்டிலும் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் கீழமை நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை உறுதி செய்து இந்த முதல் மேல்முறையீட்டை தள்ளுபடி செய்கிறது. காரணம், இந்த வாதி பாகம் பிரிக்கப்படாத ஒரு கூட்டு குடும்ப சொத்தை ஒரு குறிப்பிட்ட பகுதியை நான்கு மால் குறித்து கிரயம் பெற்றிருக்கிறார். இந்த சொத்தை விற்பனை செய்தவர் அந்த சொத்தின் உரிமையாளர்களுடைய வாரிசுகளில் ஒருவர். அதே போல மேற்படி அந்த கூட்டு குடும்ப சொத்தில் பாகம் பிரிக்கப்படாமல் மற்ற உரிமையாளர்களும் தங்களுடைய அனுபவத்தில் இருக்கும் பகுதியை எந்தவித பாகப்பிரிவினையும் செய்யாமல் தாங்களாகவே ஒரு குறிப்பிட்ட புல எண்ணை மற்றும் நான்கு மால் குறித்து ஏற்கனவே விற்பனை செய்துள்ளார்கள். இவ்வாறு அனைத்து உரிமையாளர்களும் பாகம் பிரிக்காமல் தங்களுடைய பகுதியை தாங்கள் இஷ்டம் போல் ஒரு குறிப்பிட்ட புல எண் மற்றும் நான்கு மாலை குறித்து ஏற்கனவே அவர்கள் விற்பனை செய்துள்ளார்கள். எனவே அதனை பொறுத்து இந்த வழக்கில் இந்த பிரதிவாதி பாகம் பிரிக்கப்படாத ஒரு கூட்டு குடும்ப சொத்தை ஒரு குறிப்பிட்ட பகுதியை தன்னிச்சையாக நான்கு மால் குறித்து விற்பனை செய்தது சட்டப்படி செல்லாது என்று கூறுவதை ஏற்க முடியாது. ஏற்கனவே மற்ற உரிமையாளர்களும் தாங்கள் தங்களுடைய அந்த கூட்டு குடும்ப சொத்தை பாகம் பிரிக்காமல் விற்பனை செய்துள்ளதால் அதனை மற்ற உரிமையாளர்களும் ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். அதனை எந்த ஒரு உரிமையாளரும் மறுக்கவில்லை, வழக்கு தாக்கல் செய்யவில்லை. எனவே அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த வழக்கினுடைய வாதியின் வெண்டார், அதாவது சொத்தின் உரிமையாளர் பாகம் பிரிக்கப்படாமல் விற்பனை செய்த இந்த விற்பனை பத்திரம், அதாவது இந்த கிரைய பத்திரமும் சட்டப்படி செல்லும். எனவே இந்த வழக்கில் வாதிக்கு சாதகமாக அவருக்கு அந்த சொத்தின் மீது உரிமை இருக்கிறது, அவர் கிரயம் பெற்ற அந்த பத்திரம் செல்லும். எனவே அவருக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்கி இந்த வழக்கை மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் முடித்து வைக்கிறது. அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஒரு கூட்டு குடும்ப சொத்தை பொறுத்தவரை கூட்டாக அனுபவம் செய்து வந்தாலும் அல்லது தனித்தனியாக அனுபவம் செய்து வந்தாலும் சரி, மேற்படி அந்த சொத்தின் உரிமையாளர்கள் பாகம் பிரிக்கப்படாமல் ஒரு குறிப்பிட்ட புலையன் மற்றும் நான்கு மலை குறித்து தன்னிச்சையாக ஒரு பகுதியை இதுதான் தன்னுடைய சொத்து என்று சொல்லி விற்பனை செய்வது சட்டப்படி செல்லாது. மற்ற உரிமையாளர்கள் அதனை ஆட்சேபனை செய்து மேற்படி அந்த கிரயம் பெற்ற அந்த கிரய விற்பனையை ரத்து செய்ய முடியும்.
ஆனால் எல்லா உரிமையாளர்களும் தாங்கள் இஷ்டம் போல் தாங்கள் அனுபவம் செய்யும் பகுதியை பாகப்பிரிவினை செய்யாமல் நான்கு மால் குறித்து விற்பனை செய்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக கருதப்படும். எனவே எதிர்காலத்தில் அவ்வாறு விற்பனை செய்யப்படும் விற்பனை பத்திரத்தை ரத்து செய்ய வாய்ப்பு குறைவு. ஒருவேளை கூட்டு குடும்ப சொத்தை விற்பனை செய்ய வேண்டுமென்றால் உரிமையாளர்கள் தங்களுடைய ஷேர், அதாவது தங்களுக்கு மேற்படி அந்த சொத்தில் எவ்வளவு பங்கு இருக்கிறதோ அதனை பொறுத்து அந்த பங்கை எந்தவித நான்கு மாலும் குறிக்காமல் தங்களுக்கு சொத்தில் எவ்வளவு பங்கு இருக்கிறது என்பதை மட்டும் குறிப்பிட்டு அதன் அடிப்படையில் தங்களுடைய அந்த சொத்தை விற்பனை செய்ய முடியும். மேலும் கூட்டு குடும்ப சொத்து சம்பந்தமாக சந்தேகம் இருந்தாலோ அல்லது கூட்டு குடும்ப சொத்தை விற்பனை செய்வது சம்பந்தமாக சந்தேகம் இருந்தாலோ கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கள், பதிலளிக்கப்படும். நன்றி, வணக்கம்.